என்னன்னா இந்த லீவில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு டூர் போக போகிறோம். எங்கே போக போகிறோம்?
வால்பாறைக்கு.
வால்பாறை போக போகிறோம். அதனால நம்ம கடை வந்து ஒரு 3 நாளைக்கு விடுமுறை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அணையா விளக்க பார்க்க போகிறோம். சாரி, அணையா அடுப்பு, அதான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து 200 வருஷமாக கிட்டத்தட்ட அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும், அந்த அனல் இருந்துகிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட் தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை, இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை. ஆமாங்க, நாங்கள் தஞ்சாவூரில் தஞ்சாவூருக்கே ஃபேமஸான தஞ்சை பெரிய கோவிலில் தான் இருக்கோம். ரொம்பவே அழகான சிற்பங்கள்லாம் நம்ம இங்கே தான் பார்க்கலாம். நம்ம நாட்டில் எவ்வளோ அழகான விஷயம்லாம் இருக்குல்ல. பாகுபலி மணியா, இந்த பாகுபலி மணி யாருக்கு வருதோ அவர் வந்து பாகுபலி மணி ஏதாவது ஒரு கழுத்துக்கு காட்டணும். அது யார் வரான்னு அப்புறமா பார்க்கலாம். எந்த மரம்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த பூ தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு பழம் மாதிரி இருந்தது. ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையை மூடி வச்சுருக்கோம். என்னென்னா இந்த லீவில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு டூர் போக போகிறோம். எங்கே போக போகிறோம்?
வால்பாறைக்கு.
வால்பாறை போக போகிறோம். அதனால நம்ம கடை வந்து ஒரு 3 நாளைக்கு விடுமுறை. அதனால் எல்லாருமே வந்து கடைக்கு வரவங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் முன்னாடியே சொல்லிடணுன்றதுக்காக லீவை சொல்லிட்டோம்.
ஜாலி.
இப்போ நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம், எப்படி போக போகிறோன்றதை பார்க்கலாம். நாங்களாம் கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் பொருளுங்க, பார்த்தீங்களா? மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறோம் ஒரேடியாக. இதில் வந்து நாங்கள் தேவையான ஸ்நாக்ஸ் இருக்குது. இது நாங்கள் சமைக்கிறதுக்கு தேவையான மூட்டைங்க. இதில் வந்து குட் டே பிஸ்கெட் இருக்குது. இது வந்து முறுக்குன்னு நினைக்கிறேன். நிறைய இருக்குது. இதில் என்னென்னு சரியாக தெரியல எனக்கு. ஆனால் எல்லாமே நம்மளுக்கு தேவையானதாக இருக்குது. ஓகே, ரொம்ப முக்கியமானது ரஸ்னா பவுடர். நாங்கள் டயர்ட் ஆகிட்டா கலக்கி குடிக்க. இது வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடும் போது தேவைப்படுற ஊறுகாய். நம்ம வழக்கம் போல் நம்ம பண்ணுற அந்த கிஃப்ட் வீடியோக்கு கிஃப்ட்டு.
இன்னும் நிறைய இருக்கு பொருட்கள்.
அதுக்கப்புறம் உள்ள நிறைய ஐட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்க முடியாது, அடியில் போய் மாட்டின்னு இருக்குது. சரி ஓகே, இதுதான் வந்து இதில் மெயின் என்னென்னா நாங்கள் இதை வந்து போகும்போது விளையாட போகிறோம். சீட்டு யாருக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பொருள் இருக்குது, யாருக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
ஆமா அம்மா, எனக்கு இத பாக்குறதே
அவ்வளோதான், நாங்கள் ஓவராலாக ரெடி ஆகிட்டோம்.
பின்னாடி
குடிக்க தண்ணி கிண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஏபிசிடி பின்னாடி கொடுத்துருக்காங்களே, அதை அழைச்சா அது என்ன நம்பர் வருதோ அதை எடுத்து.
ஆமாம், என்ன நம்பர் வருதோ அதை வந்து எடுத்து பார்த்தா அதில் இருக்கிற பொருள் வந்துடும். அநேகமாக எனக்கு வந்து இவ்வளோ பெரிய மணியாக இருக்குது, அந்த மணி தான் வரும்னு நினைக்கிறேன்ல.
எனக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்கு.
ஓகே, வேன் வந்துச்சு, போகலாமா? எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். இதான் நாங்கள் போக போகிற வேன். அவர் தான் டிரைவர் அண்ணா, ஹாய் சொல்லுங்க. அதான் டிரைவர் அண்ணா, அவர் தான் டிரைவர் அண்ணா வந்துட்டாரு. சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாமா? பேக்லாம் எடுத்துகிட்டு வாங்க போகலாம். வந்து எல்லா பொருளையும் நாங்கள் வேனில் ஏற்றிட்டுருக்கோம். வேலை வந்து வேக வேகமாக நடந்துகிட்ருக்கு. மேலே வந்து அந்த கவர்லாம் போட்டு கவர் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா பொருள்லாம் நனைஞ்சிடக்கூடாது, நிறைய பொருள் எடுத்துன்னு வந்திருக்கோம், அதனால் நனையக்கூடாதுன்ட்டு பேக்லாம் பண்ணிட்டோம். இப்போ நாங்களும் வந்து லாஸ்ட்டாக காஃபி குடிச்சிட்டு கிளம்புனா தான் குடிச்ச மாதிரி இருக்கும், அதனால தான் குடிச்சிட்டு கிளம்ப போகிறோம். ஓகே வாங்க போகலாம். இப்போ நாங்கள் செங்கல்பட்டில் வந்துட்டோமா, வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், டீ காஃபி குடிக்கலான்னு வந்தோம். டீ காஃபி குடிச்சா அப்புறம் ஏதாவது ஆகிட போதுந்தா. வச்சு உனக்கு என்ன வேணும்?
அம்மா சோடா.
Lemon soda. உப்புலாம் இங்கே தரமாட்டாங்க.
சாரி.
லெமன் சோடா உப்பா. சுஜன் வந்து மேங்கோ ஜூஸ் குடிச்சிட்டான். குடிச்சிட்டு மீதி என்கிட்ட கொடுத்தா என்னால் குடிக்க முடியல. இப்போ எல்லாரும் டீ காஃபின்னு குடிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம். 40 ரூபா. இப்போ 40 ரூபாவாப்பா, காசு கொடுப்பா.
இல்லையே.
இல்லையா? போய் அப்பாண்ட வாங்கினு வா. இந்தாங்க சிஸ்டர். அண்ணா அண்ணா
அம்மா, நான் மாவு வந்துட்டேன்.
மாசா குச்சியா? அதான் ஒன்றே தனியாக விட்டு சாப்பிட்டு குடிச்சிட்டாரு. ஓகே, சிப்ஸ் வாங்கிட்டோம். நம்ம வேனில் போயிட்டு அப்படியே போகும்போது சாப்பிட்டுட்டே போகலாம். தூக்கம் வரக்கூடாதுல்ல, அதனால. ஆ அது இன்னும் இருக்குல்ல, 3 நாள் இருக்கு. 3 நாளில் ஒரு வழியாக வடலூரில் வந்து இறங்கணுமா. நாங்கள் வரும்போதே டைம் 3 ஆயிடுச்சு. அதனால் எங்கேயுமே என்னால் அந்த டைமில் சுற்றி காட்ட முடியல. அதனால காலையில் எழுந்து அங்கே இருக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் போகலான்னு பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு போட்டிருந்தது. அதனால் நம்ம வந்து எப்போவுமே வெள்ளத்தை கட்டிகிட்டு இருப்போம். ஸோ நம்ம வந்து அதை நம்ம பிரேக் பண்ணக்கூடாதுன்றதுனால நாங்கள் வந்து உள்ளே போகாமல் வெறும் வெளியே இருக்கிற இடங்களை மட்டும் சுற்றி பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு சரி அங்கேயே குளிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வசதி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால எங்களால் குளிக்க முடியல. ஏன்னா நாங்கள் ஒரு 10-15 பேர் இருந்தோமா. அங்கே வந்து ஒரு 2-3 பாத்ரூம் தான் இருந்தது. அதுவும் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. அதனால் வந்து நாங்கள் சரி வேறு எங்கேயாவது போய் குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே நிறைய விஷயங்களை பார்த்ததுல வந்து அந்த சங்கிலி, அதுக்கப்புறம் அங்கேருந்து அணையா அடுப்பு, இது எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்பவே புது எக்ஸ்பீரியன்ஸாக சூப்பராகவே இருந்தது. அந்த கட்டடங்களும் ரொம்பவே அழகாக இருந்தது. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுன்னா பாருங்களேன். ஒரு வழியாக நாங்கள் வந்து வடலூரில் வந்து இறங்கிட்டோமா. இங்கே வள்ளலார் கோயில் இருக்குது, அதை பார்த்துட்டு போகலான்னு நினச்சோம். ஆனால் வந்து 3 மணிக்கு தான் நாங்கள் வந்ததுனால அப்படியே தூங்கிட்டு இங்கே இருக்க வந்து அணையா அடுப்பு, அதுக்கப்புறம் அவரோட எல்லாமே விளக்கு எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அணையா விளக்கை பார்க்க போகிறோம். சாரி, அணையா அடுப்பு அதான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து 200 வருஷமாக கிட்டத்தட்ட அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும், அந்த அனல் இருந்துகிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் போய் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கோயிலுக்குள்ளே நாங்கள் போகல. ஏன்னா இதில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க உள்ளே போகக்கூடாதுன்ற சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து நம்ம போகல, நம்ம வெளியவே பார்த்துட்டு வந்துட்டோம். ஒரு நாள் நம்மளும் வந்து நான்வெஜ்லாம் விட்டுட்டு கம்ப்ளீட்டாக பியூராக வெஜிடேரியன் மாதிரி நம்ம உள்ளே போகிற நாள் வரும். அந்த நாளுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். வாங்க இப்போ போய் அணையா அடுப்பு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து ஒரு 9 மணிக்காக கிளம்பணும். ஏன்னா நம்ம வரப்போகிற அந்த ட்ராவல்ஸ் டிரைவர் வந்து கொடைக்கானல் போயிட்டு இருந்தார். இப்போ தான் வந்தார். அதாவது ஒரு ஈவினிங்காக வந்தார், நேற்று ஈவினிங் வந்தார். அவர் வந்து ஒரு 2 மணி நேரம் தூங்க போட்டுட்டு தூங்கி எழுந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து நைட் டிஃபன்லாம் சாப்பிட்டு நைட்டு தாங்க கிளம்பணும். கிளம்பி இந்த வடலூர் வரத்துக்கே 3 மணி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து 3 4 5 6 4 வரை தான் தூங்கியிருக்கோம். தூங்கி முடிச்சுட்டு இப்போ வந்து அப்படியே இந்த கோயிலை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போக போகிறோம்.
நம்ம வந்து இப்போ அங்கே பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நம்ம வேனுக்கு போக போகிறோம். வேனுக்கு போயிட்டு நம்ம இன்னொரு இடத்துல என்ன பண்ணுறோன்றதை வெயிட் பண்ணி பாருங்கள். இது என்ன மரம்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த பூ தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு பழம் மாதிரியே இருந்தது. கிட்ட வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய பூவாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து கல்பட்டையா அவரோட சமாதியை பார்க்க வந்தோம், பார்த்துட்டோம். நம்ம வெளியே போகலாம். அக்கா.